2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தெலுங்கு நடிகர் சிரஞ்சீவியின் தம்பி பவன் கல்யாண் 2014ல் ஆந்திராவில் ஜனசேனா கட்சியை துவக்கினார். சட்டசபை மற்றும் லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதா தெலுங்கு தேசம் கட்சியுடன் கூட்டணி அமைத்தார். தேர்தலில் வெற்றி பெற்ற பவன் கல்யாண் கூட்டணி அரசில் துணை முதல்வரானார். இப்போது தமிழகத்தில் ஜனசேனா கட்சியை வளர்க்க பவன் கல்யாண் விரும்புகிறார் என தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக திமுக எதிர்ப்பு அரசியலை அவர் கையில் எடுத்துள்ளார். முன்னதாக துணை முதல்வர் உதயநிதி சனாதனத்தை எதிர்த்து பேசியதை கடுமையாக கண்டித்தார். தமிழக அரசியல்வாதிகள் தங்களின் திரைப்படங்களை ஹிந்தியில் டப்பிங் செய்ய கூறிவிட்டு ஹிந்தியை எதிர்ப்பது ஏன் என கேள்வி எழுப்பினார்.
మన తమిళనాడులో తమిళ్ హిందీ రాకూడదు, హిందీ రాకూడదు అంటుంటే నాకు అనిపించింది మనసులో ఒకటే, అప్పుడు తమిళ సినిమాలు హిందీలో డబ్ చేయకండి. డబ్బులేమో హిందీ నుంచి కావాలి, ఉత్తరప్రదేశ్ నుంచి డబ్బులు కావాలి, బీహార్ నుంచి డబ్బులు కావాలి, ఛత్తీస్గఢ్ నుంచి డబ్బులు కావాలి, కానీ హిందీ మాకు వద్దంటే అదే న్యాయం.
தமிழகத்தில் தெலுங்கு பேசும் மக்களின் ஓட்டுகள் கணிசமாக உள்ளன. இங்கு கட்சியை விரிவுபடுத்தினால் அந்த ஓட்டு வங்கியை பெற முடியும். இது கூட்டணிக்கு சாதகமாக அமையும் என்பது பவன் கல்யாண் கணக்காக உள்ளது. தமிழகத்தில் கட்சி துவக்குவது தொடர்பாக திமுகவிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்ட வக்கீல் KS Radhakrishnan மற்றும் தெலுங்கு சமுதாயத்தின் முக்கிய தலைவர்களிடம் பவன் கல்யாண் தரப்பினர் ஆலோசனை நடத்தியுள்ளனர்.